அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சங்கர் அவர்கள் சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒவ்வொரு பாவத்திலும் 9 கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சுட்டி காட்டுகிறது. உதாரணமாக 5ஆம் பாவத்தில் குரு குழந்தையையும் சுக்கிரன் காதலையும் குறிப்பிடுகிறது. அதே போல் 1 முதல் 12 பாவங்களில் எந்தெந்த கிரகங்கள் எதை குறிப்பிடுகின்றன என்பதை விளக்க வேண்டுகிறேன் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இது வந்து ஒவ்வொரு பாவமும் ஒரு கிரகத்தை குறிக்குது அப்படிங்கிறது அது ஒரு குறுகிய கண்ணோட்டம் தான். அப்படி இல்லை, ஒவ்வொரு பாவமும் 12 பாவத்தோட காரகத்தையும் குறிச்சிருக்குது. ஓகேங்களா? அதாவது நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, அந்த அந்த காரகம் அதிகமாக இருக்கும். இப்போ 1வது வீடுனா சூரியன் தான் ஆளுமை செய்யுதுன்னு சொல்லுவோம். ஏன்னா 1வது வீடு உயிர் அப்படிங்கிறதால சூரியனில் உயிர் அப்படிங்கிற காரகம் இருக்கிறதால. அப்போ 1வது வீட்டில் குணம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அங்கே எல்லா கிரகமும் வந்துடுது இல்லையா? 1வது வீட்டில் குணம்னு ஒரு காரகம் இருக்கு இல்லையா? குணம் அப்படின்னா அதில் வந்து 12 9 கிரகம் அதில் வந்துடும். உதாரணத்துக்கு சூரியன்னா நல்ல ஒரு மரியாதையாக பேசக்கூடிய குணம், மரியாதையான நபர், கேரக்டருங்கிறது தேவையில்லாமல் வம்புக்கு போக மாட்டார், ஒரு மரியாதையாக இருப்பார், ஒரு ஆளுமை நிறைந்த நபராக இருப்பார். சந்திரன்னா குழப்பமான குணத்தை உடையவர். செவ்வாய்னா நல்ல வீரமாக இருக்கக்கூடிய மனோ திடத்தை உடையவர். புதன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனமான குணத்தை உடையவர். அதேமாதிரி உடல் வாகு அப்படின்னா புதன்னா லீனாக இருப்பாங்க, சுக்கிரன்னா அழகாக இருப்பாங்க, சூரியன்னா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஒரு மரியாதை மிக்கிற ஒரு தோற்றமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே வந்துடும் ஆக்சுவலாக. ஓகே, அதனால் ஒவ்வொரு பாவத்திலையும் 12 கிரக 9 கிரகத்தோட காரகம் இருக்காங்க. 12 பாவத்திலையும் 9 கிரகத்தோட காரகம் மிங்கிளாகி தான் இருக்குது. இருந்தாலும் அடிக்கடி பயன்படக்கூடிய அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதை எல்லாமே எல்லாருக்கும் பயன்படாது, ஒரு சிலருக்கு பயன்படும், ஒரு சிலருக்கு பயன்படாது. பட் எல்லாருக்குமே பயன்படக்கூடிய காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1வது வீட்டுக்கு சூரியன் எடுத்துக்கலாம், 2வது வீட்டுக்கு சுக்கிரனும் புதன் எடுத்துக்கலாம். ஏன்னா 2வது வீடு தனஸ்தானம் அப்படிங்கிறது அதிகமாக நம்ம எல்லாருக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ வந்து அதை குருவும் சுக்கிரனும் எடுத்துக்கலாம். 3வது வீட்டுக்கு புதன் செவ்வாய்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 3வது வீடு எழுத்து தகவல் தொடர்பு தான் அதிகமான காரகத்தை வச்சிருக்கிறதால, நரம்பு மண்டலத்தெல்லாம் வச்சிருக்கிறதால அதுக்கு வந்து புதன் வச்சுக்கலாம். செவ்வாய்ங்கிறது மனோபலத்துக்கு செவ்வாய் ஒரு காரகமாக வச்சுக்கலாம். 4வது வீட்டுக்கு சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் வச்சுக்கலாம். சந்திரன்கிற 4வது வீட்டில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது நம்ம தாய் அப்படிங்கிற ஒரு காரகம். ஓகேங்களா? இந்த 3வது வீட்டு கூட நான் சொன்னது வந்து செவ்வாய் சகோதரக்காரங்கள், அந்த மாதிரி விஷயத்துலையும் எடுத்துக்கலாம். நாலாவது வீட்டுக்கு சந்திரன், செவ்வாய், அப்புறம் சுக்கிரன். செவ்வாய்ங்கிறது நிலத்துக்கு காரகன், சுக்கிரன் வந்து வாகனத்துக்கு காரகன். ஒரு பொருள், அதாவது ஒரு நாலாவது வீடுங்கிறது உயிரற்ற பொருள்களை குறிக்கக்கூடியது. அதில் எல்லா பொருளும் வந்துடும். உங்களுக்கு சனி வந்துடும், புதன் கூட வந்துடும். கம்ப்யூட்டர்னா புதன் வந்துடுது இல்லையா? அது மூணாம் பாவத்தில் காரகமாக இருந்தாலும் அது பிரிண்டர், இது மாதிரி ஒரு அசம்பிள்டு ஐட்டம்னு எல்லாம் வரும்போது நாலாம் பாவமாக கூட மாறிடும். ஒரு வீடுன்னு எடுத்திங்கன்னா அதில் வந்து எலக்ட்ரிக்கல் விஷயங்கள்லாம் நாலாம் பாவத்தில் வந்து நாலாம் பாவத்தில் இருக்கிற புதனுடைய காரகமாக போயிடும். இந்த மாதிரி எல்லா பிளானட்டும் வந்துடுது. இருந்தாலும் அடிக்கடி பயன்படக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். அஞ்சாவது வீட்டுக்கு குருவும் சுக்கிரனும் சூரியனும் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா குருங்கிறது ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டீங்க குழந்தை, சுக்கிரன் வந்து லவ், சூரியன் வந்து அரசியல், இந்த மாதிரி அரசியல் இந்த மாதிரி விஷயத்துக்கு எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாவத்தில் அரசியல் அப்படிங்கிற காரகம் அதிகமாக பயன்படக்கூடிய காரகம். ஆறாவது வீடு உத்தியோகம், கடன், வழக்கு இதெல்லாம்ன்றதால அதுக்கு சூரியனும் செவ்வாயும் எடுத்துக்கலாம். அதிகமாக பயன்படுத்தக்கூடிய காரகம் சூரியன் செவ்வாய். சூரியன் என்பது உத்தியோகம் சம்பந்தமான விஷயத்துக்கும், செவ்வாய்ங்கிறது கடனுக்கும் வழக்குக்கும் நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. ஏழாவது வீடு மனைவின்னு சொல்றதால சுக்கிரன் செவ்வாய், பெண்ணுக்கு செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன். ரெண்டாவது வியாபாரம்னு வந்துறதால புதன் அப்படிங்கிற ஒரு காரகத்தையும் அதிகமாக எடுத்துக்கலாம். எட்டாவது வீடு வலி வேதனைங்கிறதால சனி செவ்வாய் எடுத்துக்கலாம். ஒன்பதாவது வீடு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர்வீகம், மூதாதையர், இதெல்லாம் வந்து சூரியனும் ராகுவும் வரும். ஆன்மீகம்ங்கிறதால குருன்னு எடுத்துக்கிறோம். பத்தாவது வீடு வந்து தொழிற்சாலை, இண்டஸ்ட்ரி, உயர் பதவி, ஆளுமை, இதெல்லாம் வந்து சூரியன் செவ்வாய்னு எடுத்துக்கிறோம். 11வது வீடு மகிழ்ச்சி, சந்தோஷம், கேளிக்கை, உற்சாகம், இதெல்லாம் வந்து சுக்கிரனும் குருவும் வந்துடும். 12வது வீடு விரயங்கள், முதலீடுகள், தனிமைப்படுத்துதல், மறைந்து வாழ்தல், இந்த மாதிரி நிறைய காரகம் இருக்குது. தோல்வி, இது கொஞ்சம் கெட்ட பிளானட்டை பாவமாக இருக்கிறதால செவ்வாய் சனி ராகு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா வெளிநாட்டில் வாழ்தல் என்பது ராகு 12வது வீட்டோட காரகம், அது ராகுன்னு எடுத்துக்கலாம். மருத்துவமனையில் தங்கி நீண்ட நாட்கள் சிகிச்சை பெறுதல் என்பது 12ஆம் பாவத்தோட காரகம், அதுக்கு சனியும் செவ்வாயும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் சொல்றது பொதுவான கருத்து. இது இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் இந்த கிரகம் தான் கார கிரகங்கிறது இல்லை, இது அதிகமாக பயன்படக்கூடியதால நான் சொல்கிறேன் நான். பட் ஒவ்வொரு பாவத்திலையும் 12 பாவத்தோட காரகம் இருக்குது. ஓகேங்களா? 12 பாவத்தில் இப்போ 12 ஒவ்வொரு பாவத்திலையும் 12 பாவத்தோட காரகமும் 9 கிரகத்தோட காரகமும் ஒன்றுக்கு ஒன்று பிணைஞ்சிருக்கு.